குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் ஜோதி ஜோசியங்கிறாங்க, ஜோதிடருங்கிறாங்க. ஜோசியம் கற்றுக்கிறதுனால ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது, அந்த ஜாதகம் அப்படிங்கிறது, ஜாதக கட்டங்கிறது ஒரு மேப்பு மாதிரி. நம்மளுடைய வாழ்நாளில் எப்போ ஏற்றம் வரும், எப்போ இறக்கம் வரும், எப்போ சமதளத்தில் போக போகிறோம், எப்போ உயர்வு வரும், எப்போ நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய அல்லது தெரியப்படுத்தக்கூடிய இறைவனால், பஞ்சபூதத்தால், நவ கிரகங்களால் வரையறுக்கப்பட்ட அல்லது வரையப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரைபடம். அதற்கு நாம் பேர் வச்சுருக்கிறோம் ஜோதிடம், ஜாதகம் அப்படின்னு வச்சுருக்கிறோம். அந்த ஜாதகத்தை பார்த்து எது எப்போ எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பேர் ஜோதிடர் அப்படிங்கிறோம், அல்லது ஞானிகள், அல்லது இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா தெய்வக்ஞர்கள் அப்படிங்கிறோம். அப்போ தெய்வத்தால் எழுதப்பட்ட அந்த ரகசியத்தை சொல்லக்கூடியவர்கள் தெய்வக்ஞர்கள் அப்படிங்கிறோம். அப்போ இந்த ஜோதிடத்தை பார்ப்பதால் அல்லது ஜோதிடத்தை கற்றுக்கிறதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நமக்கு எந்தெந்த காலங்கள் எப்படிலாம் இருக்கும், இது அடுத்தவங்களுக்கு போய் தொழில் முறையாகவோ அல்லது ஒரு இதுக்காக பார்க்கணும், ஒரு வருமானத்துக்காக பார்க்கணும், என்னோடய தொழிலாக பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவருடைய விருப்பம். ஆனால் பெரும்பாலும் அனைத்து மக்களுமே இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏங்க நல்லதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, எது நல்ல நேரம், எது கெட்ட நேரம், எது நமக்கு சாதகமான நேரம், அந்த சாதகமான நேரத்தில் நம்ம என்னென்ன வேலை எப்படி செஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போய் ஒரு பணம் வாங்கணும் அல்லது கடன் வாங்கணும். இந்த கடனை வாங்கினா நான் முதல்ல திருப்பி கட்டுவேனா? உடனே நம்ம அதிபுத்திசாலிகளுக்கு அல்லது நம்மளுடைய ஆறாம் அறிவு எட்டாம் அறிவுலாம் எப்படி வேலை செய்யும்னா, வேலை இருந்தால் கட்ட போகிறேன், நல்ல லாபம் வந்தால் கட்ட போகிறேன், இது எதுக்கு நான் ஜோசியம் பார்க்கணும் அப்படிம்பாங்க. அந்த நல்ல வேலை, அந்த வேலை தடை இல்லாமல் நடக்க, அந்த வேலை பிரச்சனை இல்லாமல் நடக்க, அந்த வேலையில் எப்போல்லாம் பிரச்சனை வந்து நிற்கும் அல்லது வளர்ச்சி அடையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் வேணும். கடுமையாக உழைத்தால் மட்டும் வெற்றி கிடைக்காது. அந்த கடுமையான உழைப்புடன் புத்திசாலித்தனம், அறிவு அல்லது அதிர்ஷ்டம் அல்லது சூழ்நிலை அல்லது இந்த பஞ்சபூத ரகசியம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், வெற்றி கிடைக்கும்.
அந்த காலத்து தொட்டு கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச அப்படின்னு சொல்லணும்னா ஒரு இரநூறு வருஷம் ஒரு அதிகாரப்பூர்வம்னு சொல்லலாம். இன்னும் ஒரு இரநூறு வருஷம்னா ஆயிரம் வருடங்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரி ராஜாக்களாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய பெரியோர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு மனிதன் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கும்போது ஒரு ஊன்றுகோலாக இருந்து அவனை ஊக்கப்படுத்தி மேன்மை அடைய செய்வது இந்த ஜோதிடம், இந்த ஜோதிடர்கள், இந்த ஜோதிட கலைஞர்கள் அல்லது ஜோதிட வித்தகர்கள் அப்படிங்கலாம். என்ன பேர் வேணும்னு சொல்லலாம். இன்னும் நாம் என்ன சொன்ன மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறத, ஜோசியர் அப்படிங்கிறத தெய்வக்னியர்கள் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய மக்களை தன்னம்பிக்கை இல்லாமல், முடிவெடுக்க முடியாமல் ஒரு நிலையில் குழப்ப நிலையில் உள்ளவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தன்னம்பிக்கையுடன் சேர்த்து உயர்வையும் நம்பிக்கையும் கொடுப்பது இந்த தெய்வக்னியர்கள்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தான். அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடியவர்களுக்கு நல்வழிப்படுத்தி இவங்களுக்கு நூறுரூவாயோ இரநூறுவாயோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ தான் ஃபீஸ் கிடைக்கும். ஆனால் இந்த தொழிலை செஞ்சினா, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணினா, இந்த இடத்துல வேலை செஞ்சினா, இந்த இடத்துக்கு வேலைக்கு போனீன்னா உனக்கு மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைக்கும். இந்த அரசியலில் நின்னினா, இந்த கட்சியில் நின்னினா, இந்த தொகுதியில் நின்னா நீ வெற்றி பெறுவ, எம்எல்ஏ ஆயிடுவ, எம்பி ஆயிடுவ, அல்லது ஒரு மினிஸ்டர் ஆகுவ அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி சொல்லக்கூடிய ஜோதிடருக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ தான் கிடைக்கும். ஆனால் நின்று ஜெயிக்கிறவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி தான். அப்போ எந்த காலகட்டத்தில் எங்கே எப்படி நிற்கலாம், ஒரு தொழில் செய்யலாம், ரெண்டு மூணு தொழில் செய்யும் தெரியும், எந்த தொழில் செஞ்சால் நல்லது, ரெண்டு மூணு வழிகள் இருக்கும், அந்த வழியில் எதில் போனால் நல்லது அப்படிங்கிற பல விஷயங்களையும் பல நுண்ணுக் நுணுக்கமான சில தகவல்களையும் யாருமே வந்து தன்னலம் பாராமல் வாங்கக்கூடிய தட்சணைகள், அது ஐநூறு ஆயிரம் ஐம்பது ரூபா நூறுரூவா, ஏன் வெறும் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கினா கூட எவ்வளோ வாங்கினாலும் வரக்கூடிய நம்பிக்கை ஊட்டி அவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து அவர்களை ஜெயிக்க வைத்து பெருமிதம் படும் ஒரே துறை இந்த ஜோதிடத்துறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதுனால நமக்கு எப்போ நல்லது நடக்கும், நம்ம வீடு எப்போ கட்டலாம், நம்ம பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, பிள்ளைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், பிள்ளைங்களை எதுக்கு எப்படி படிக்க வைக்கலாம், என்ன வழியில் படிக்க வைக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா டாக்டருக்கு பல பேர் இருக்கிறாங்க. எல்லா டாக்டரும் எல்லா வைத்தியமும் பார்ப்பதில்லை, எல்லா டாக்டரும் எல்லா நோய்க்கும் சரியான மருந்தும் கொடுப்பதில்லை. அவர்களுக்கு தெரிந்த அனுபவம், அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த ப்ரொடெக்ஷனை, அவர்கிட்ட இருக்கிற அந்த விஷயத்தை வச்சு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டு. அந்த மாதிரி இந்த ஜோதிடத்துலேயும் பல உட்பிரிவுகள் நிறையா இருக்குது. பேர் ஜோதிடர், இது பிரசன்னம் இருக்குது, தாம்பூலம் இருக்குது, சோழி இருக்குது, ஜாதகம் இருக்குது, பிரசன்னத்திலேயே தாம்பூல பிரசன்னம் இருக்குது, ஜோலி பிரசன்னம் இருக்குது. இந்த மாதிரி நூற்றி எட்டு ஜோலி இருக்குது, நாடி முறை இருக்குது, ஜெமினி முறை இருக்குது. ஓகேங்களா? அப்போ பிருகுநந்தி நாடி இருக்குது, சப்தரிசி நாடி இருக்குது, இப்படின்னு உட்பிரிவுகள், ஓரைகள் இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது, சம்பிரதாயம் இருக்குது, ரெண்டாவது பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இப்படி பல வகையில் இந்த ஜோதிடம் பிரிஞ்சு இருக்குது. எல்லாம் உட்பிரிவுகளாக இருக்கிறது. எப்போ எதை பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும், எப்போ எதை எடுத்தால் நல்லது நடக்கும், எப்போ எதை செஞ்சால் மேன்மை அடையும் அப்படிங்கிற அந்த உட்பிரிவுகள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அல்லது நீங்களே ஜோதிடராகவும் மாறலாம். அப்போ வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடர் இருப்பது நல்லது. நம்ம ஜாதகத்தை நாம் பார்த்துக்கலாம். எப்போ இன்வெஸ்ட் பண்ணால் வெற்றி கிடைக்கும், எப்போ பணம் வாங்கினா முதல்ல திருப்பி கட்ட முடியும், யாருக்கு பணம் கொடுத்தா திரும்பி வராது, யாரை திருமணம் செஞ்சால் நமக்கு பிரச்சனை வராது, யாரை நண்பராக வச்சுக்கிட்டால் நம்ம வெற்றி கிடைக்கும், யாரை கூட்டாளியை வச்சா இந்த கூட்டு சேர்ந்தால் நமக்கு தொழில் வெற்றி ஆகும், யாரை எதிரியாக இருந்தால் அவரை எப்படி நம்ம வெற்றி பெற முடியும், எதிரியை எப்படி நண்பராக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொருவரும் அவர்களே ஜாதகத்தையே ஜாதகம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டால் மேன்மை கிடைக்கும், அவர்களுக்கு நிறைய புரிதல் கிடைக்கும். எனவே அனைவரும் ஒரு வீட்டுக்கு ஒரு ஜோதிடராக இருப்பது, ஒரு தலைமுறைக்கு அடுத்தடுத்து அந்த ஜோதிடர்கள் வருவது, எல்லாரும் கற்றுக்கொள்வது மிகவும் நன்மை கிடைக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கும் புரிதலாகும். அதனால் தொடர்ந்து ஜோதிடத்தை ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்வதால் பல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன ஒரு விஷயங்களை தெரிஞ்சு அதில் இருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக தடைகளை இருந்து தப்பிச்சு வெளியே போகிறதுக்கான சூழ்நிலைகளை நாமளே ஏற்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதனால் இந்த ஜோதிடக்கலையை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள ஜோதிடத்தின் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை என்று அனைத்து வகைகளிலும் ஜோதிடத்தின் உள்ள உட்பிரிவுகள் நுணுக்கங்களையும் அடுத்தடுத்து தெரிந்து கொள்வதற்கும் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் அணுகுங்கள். ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, மேட்டூர், பழனி, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் அப்படின்னு பல மாவட்டங்களில் இது ஆரம்பித்து நடந்துகிட்ருக்குது. அப்போ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை நீங்களும் ஜோதிடர்களாகலாம் வாருங்கள் என்று அனைவரையும் வரவேற்று இந்த ஜோதிடக்கலையை வீட்டுக்கு ஒருவராக இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இந்த ஜோதிடக்கலையை வளர்ப்போம், நம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை.